நமச்சிவாய.
அனைத்து மக்களும் சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான வழிபாடு சூட்சுமங்களை பற்றி சொல்ல விளைகின்றேன். வருடத்தில் ஒரு முறை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திர நாளிலே திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய திருக்கரவீரம் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய கரவீரநாத சுவாமிக்கும் பிரத்யட்ச மின்னம்மை என்கிற அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் செய்து வழிபட்ட பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து வீட்டிலே அன்றாடம் சுவாமி அம்பாளினுடைய படத்திற்கு முன்பாக அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை நெய் தீபம் ஏற்றி அன்றாடம் ஓதி வர பலவிதமான தோஷங்களும் நிறைவுற்று சிறப்புறுவார்கள். சிவா.
நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய.